வாக்குக்கு காசு அதுபோக கல்லை ஓட்டு காந்தி நோட்டு கல்லை ஓட்டு அதுதான் அவங்க பெற்றிருக்க வெற்றி ஒரு ரூபா காசு கொடுக்காம இருபத்தி ஆயிரம் வாக்குங்கிறது எங்கள் மக்கள் நேர்மையாக எங்களுக்கு என்னென்ன இந்த பிள்ளைகளுக்கு அழிச்ச மதிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன் இது ஒரு நல்ல அரசியல் உருவாவதற்கான ஒரு தொடக்கம் ஒரு பெரிய நம்பிக்கையுமா நம்புகிறேன் என்ன தான் வந்து அதிகாரத்தை வச்சு தான் வேலை செஞ்சாலும் அது வந்து அதையும் தாண்டி நல்ல அரசியலை விரும்புகிற மக்கள் நேர்மைக்கு உண்மைக்கும் பக்கம் நிற்கணும்னு நினைக்கிற மக்கள் இன்னும் இருக்கிறாங்கிறது இது ஒரு சான்று இந்த தேர்தல் ஒரு சான்று பரவாயில் இன்னும் சொல்கிற மாதிரி கட்டுத்தொகைல எங்களுக்கு ஒரு இல்லை பல தேர்தல் நின்று நான் ஒரு தான் கட்டுத்தொகை பெற்றிருக்கிறேன் மற்றதில் இது ஒரு பொருட்கள் இதே திமுக ஆர்கே நகரில் கட்டுத்தொகை பெறலை அதிமுக பெண் பெறலை அதிகாரத்தில் இருந்தவங்களே தோற்றுக்கிறாங்க நாங்கள் வளர்கிற பிள்ளைகள் எங்களுக்கு அது ஒன்றும் இல்லை நான் அந்த இடத்துல கட்டுத்தொகை பெற்றக்கூடாதுங்கிறத அதிகாரத்தில் இருந்தவங்க குறியாக இருந்தாங்க தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சியர் அது காவல்துறை உளவுத்துறை எல்லாம் அவங்களுக்கு வேலை செஞ்சதுனால கட்டுத்தொகை நான் ஆயிரம் ஓட்டு குறையுது அது ஆயிரம் ஆயிரத்தி நோட்டு ஆயிரம் ஓட்டு குறையுதுன்னு வச்சுக்கிட்டோங்களேன் சொல்றவங்க தானே அறிவிச்சு விடுங்க இது மாதிரி எத்தனை இடத்துல தேர்தல் நடந்திருக்கு நாற்பது ஓட்டில் தோற்றுட்டாருங்க திருமாவளவன் அறிவித்தது இருக்கு எண்பது ஓட்டில் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஐயா அப்பா அவர்கள் தோற்றதா அறிவித்ததெல்லாம் இருக்கு இதெல்லாம் அவங்க விரும்பினாங்க அது நடந்திருக்கு நாங்கள் அதை பொருள்படுத்தலை ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மிகுந்த நம்பிக்கையும் உற்சாகமும் பெற்றிருக்கிறோம் இது இந்த அளவுக்கு எங்களுக்கு ஊக்கத்தையும் நம்பிக்கையும் கொடுத்த ஈரோடு கிழக்கில் வாழ்கிறது என் அன்பு சொந்தங்கள் இந்த பிள்ளைகளை மதித்து இவ்வளவு பணம் பெரும்பாலும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் சாதியை மத உணர்ச்சிகள் அதையெல்லாம் தாண்டி மொழி இனம் உண்மை நேர்மை ஊழல் அஞ்சத்துக்கு எதிரான உணர்வு இதெல்லாம் வாக்களித்தது ரொம்ப பெருமைக்குரியது அதை தொலை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்க இருக்க படித்து இந்த அரசியலை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையே கொடுக்கும் காசு கொடுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது கூட்டணி இல்லைன்னா ஒன்றுன்னு செய்ய முடியாது அப்படின்னு இப்போ தனித்து நின்று இருபத்தாயிரம் வாக்குனாலும் எங்கள் வாக்குன்னு நாங்கள் சொல்லிக்கிற முடியும் எங்கள் வாக்கு எங்க அப்படியே சொல்லிக்கிற முடியும் அதில் பெருமை ரொம்ப பெருமை எங்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை Vera del que li